இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
குஜராத்தின் தற்கொலை விகிதம் அதிகரித்திருப்பது பாஜகவின் இரட்டை என்ஜின் ஆட்சியின் தவறான நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டு என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத்தில் கடந்த 3 நிதியாண்டுகளில் 2500க்கும் மேற்பட்டோர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இவர்களில் சுமார் 500 பேர் மாணவர்கள். குஜராத் சட்டப்பேரவையில் வழங்கப்பட்ட சமீபத்திய புள்ளி விவரம் இது. இந்த செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதோடு மிகப்பெரிய கவலையையும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளது. விரக்தி, நம்பிக்கையின்மை மற்றும் நிவர்த்தி செய்யப்படாத குறைகளுடன் மக்கள் போராடுவதையே இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னேற்றம், செழிப்பு என்ற பெருமை பேசும் ஒரு மாநிலத்தில் குடிமக்கள் பலர் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது மனசாட்சிக்கு விரோதமானது. நாட்டுக்கு ஏற்கனவே பல அநியாயங்களை இழைத்துள்ள பாஜகவின் இரட்டை என்ஜின் ஆட்சியின் தவறான நிர்வாகத்திற்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டு. மாநில மற்றும் மத்திய அரசுகளின் காலி பணியிடங்களை நிரப்புவோம், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் போன்ற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தனது சொந்த மாநிலத்தில் நடந்த இந்த மிக துயரமான மனித பேரவலம் குறித்து பிரதமர் மௌனம் சாதிப்பது கண்டிக்கத்தக்கது. தற்கொலைகளை தடுக்க வேண்டியதன் தீவிரத்தை குஜராத் அரசு உணராமல் இருப்பதையே இது காட்டுகிறது. மாநிலத்தின் இருண்ட பக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் இந்த தற்கொலை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கார்கே வலியுறுத்தியுள்ளார்.